வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். பாம்பு என்றால் படையும் நடுங்கும் என்பது பழமொழி. மழை என்றால் பாம்பும் நடுங்கும் என்பது நடைமுறை. ஆமாம், வடகிழக்கு பருவமழை காரணமாக ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பால் இருப்பிடங்களை விட்டு வெளியேறி வீடு, தெருக்கள் என மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதிகளுக்கு வந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாம்புகளை தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் பிடித்ததாக அத்துறையின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை காரணமாக பரவலான பலத்த மழை பெய்தது. அதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களின் சுற்று வட்டாரங்களில் பாம்புகளின் படையெடுப்பு அதிகரித்தது. அதாவது இந்த அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில் இருந்து பாம்புகளின் நடமாட்டம் பற்றி ஏற்பட்ட அச்சத்தால் அவற்றை பிடிக்க வேண்டுமென தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறைக்கு அறுநூத்தி ஒரு தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளன. அவற்றில் சென்னையில் மட்டும் நானூற்றி இருபத்தி நாலு அழைப்புகள் வந்துள்ளன. அதிலும் மேடவாக்கம், பள்ளிக்கரணை, தாம்பரம், பெரும்பாக்கம், வேளச்சேரியில் இருந்தும் சென்னை கீழ்ப்பாக்கம் ரயில்வே குடியிருப்புகளில் இருந்தும் அதிக அளவில் வந்தது குறிப்பிடத்தக்கது. அதனால் தீயணைப்பு மீட்புத் துறையினர் மேற்கொண்ட விரைவான நடவடிக்கை மூலம் நாகப்பாம்பு, கட்டுவிரியன், நல்ல பாம்பு என விஷமுடைய அறுபத்தோரு பாம்புகளும் தண்ணி பாம்பு போன்ற விஷமற்ற முன்னூற்றி அறுபத்தி மூணு பாம்புகளும் பிடிபட்டன. அதேபோல் திருவள்ளூர் மாவட்டத்தில் அறுபத்தி ரெண்டு அழைப்புகளும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் எழுபத்தி மூன்று அழைப்புகளும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நாற்பத்தோரு அழைப்புகளும் வந்துள்ளன. அதனால் மேற்கண்ட மூன்று மாவட்டங்களிலும் விஷமுடைய நூற்றி மூன்று பாம்புகளையும் விஷமற்ற நானூற்றி தொண்ணூத்தெட்டு பாம்புகளையும் தீயணைப்பு மீட்புத் துறையினர் பிடித்தனர். அந்த வகையில் மொத்தம் ஆயிரத்தி இருபத்தஞ்சு பாம்புகள் பிடிபட்டன. அவற்றில் நூற்றி அறுபத்தி நாலு பாம்புகள் விஷமுடையவை என்பது குறிப்பிடத்தக்கது. இது தவிர ஆங்காங்கே உள்ளூர்வாசிகளிடம் சிக்கிய பாம்புகள் அடித்துக் கொல்லப்பட்டதும் உண்டு. வீடுகள், நெருக்கமான குடியிருப்பு மற்றும் திறந்தவெளி திடல் பகுதிகளில் தீயணைப்புத் துறையினரால் மீட்கப்பட்ட அனைத்து பாம்புகளும் வனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டன. மழைக்காலம் என்பதால் மக்கள் மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். வீடு மற்றும் அருகிலுள்ள இடங்களில் குவிந்துள்ள குப்பை கழிவுகளை அவ்வப்போது அகற்றி சுத்தம் செய்து வைத்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பாம்பு, பூரான், தேள் உள்ளிட்ட விஷப்பூச்சிகள் வீடுகளுக்குள் படையெடுப்பது எளிதாகிவிடும். அதனால் மக்கள் விழிப்புணர்வுடன் இருந்தால் விஷப்பூச்சிகளால் ஏற்படும் பிரச்சனைகளை எளிதாக தவிர்க்கலாம் என தீயணைப்புத் துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் வரும் மழைக்காலத்தில் வீடு, குடியிருப்புகள் மற்றும் மக்கள் நடமாட்டமுள்ள இடங்களில் பாம்புகள் இருப்பதை பொதுமக்கள் அறிந்தால் அவற்றை பிடிக்க zero double four triple two double zero double three five என்ற எண்ணில், அதாவது இரண்டு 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 பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஐந்து என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.